कि हमारे।
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடந்து முடிந்த நீட் தேர்வில் குளறுபடி நடைபெற்றிருப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். நீட் தேர்வை ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கு சரியான சான்றாக இந்த முடிவுகள் வந்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். வினாத்தாள் கசிவு, சாத்தியமில்லாத மதிப்பெண்கள், கருணை மதிப்பெண் உள்ளிட்டவை குறித்தும் தன்னுடைய பதிவின் வாயிலாக அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலுவேல், அண்மையில் வெளியான நீட் முடிவுகளில பல்வேறு குளறுபடிகள் இருப்பது என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணப்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இது எங்களுடைய கொள்கை ரீதியான எதிர்ப்பு என்பது மீண்டும் நிரூபித்திருக்கிறது இந்த நீட் நீட் தேர்வு முடிவுகள் அப்படிங்கறத முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக குறிப்பாக கருணை மதிப்பெண்கள் என்ற போர்வையில வினாத்தாள்கள் கசிவது, குறிப்பிட்ட மையங்களில் முதலிடம் பெற்றவர்களை ஊக்குவிப்பது, அதே போல மதிப்பெண்கள் வழங்குவது போன்ற பல்வேறு சிக்கல்கள் தற்போது இருக்கக்கூடிய இந்த நீட் முடிவு என்பது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. மிக முக்கியமாக தொழில்முறை பாடத்தேர்வுக்கான அளவுகோலை தீர்மானிப்பதில் மாநில அரசுகள் மற்றும் பள்ளி கல்வி முறையின் முக்கியத்துவத்தை மீட்டெடுக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த நிகழ்வுகள் வலியுறுத்துவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய எக்ஸ் வலை பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நீட் மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகள் என்பது ஏழை மாணவர்களுக்கு எதிரானவை என்றும் அவை கூட்டாட்சி அரசியலை குறைத்து மதிப்பதற்கு உண்டான செயல்கள் எனவும், குறிப்பாக இந்த நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் என்பது சமூக நீதிக்கு எதிரானது என்றும் அவர் தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தகுதியான பகுதிகளில் டாக்டர்கள் கிடைப்பதை வந்து இது போன்ற தேர்வுகள் மிக முக்கியமாக பாதிக்கப்பட பாதிக்கப்பட வைக்கிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற கொள்கையில தொடர்ந்து உறுதியாக இருப்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பதிவின் மூலமாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அந்த வகையில நீட் எதிர்ப்பு என்கிற கொள்கையை இந்த தேர்வு முடிவுகள் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறதாக முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பாலுவேல்.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களுக்கு.